Welcome to my channel. This is Revathi Saravana's world channel. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம். போனா இன்னைக்கு நம்ம வீட்டில் குழி பணியாரம், பணியாரம், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு பொட்டுக்கடலை சட்னி, நல்லா தாளித்து கடுகு உளுத்தம் பருப்பு வரமிளகா கருவேப்பிலாம் போட்டு தாளித்த ஒரு பொட்டுக்கடலை சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, தக்காளி பஜ்ஜி, நரசும் தண்ணி, பிளேட். இப்போ பணியாரத்தை எடுத்துப்போம். ரொம்ப ஸ்மால் சைஸ் பணியாரம், ரொம்ப நல்லாயிருக்கும். யார் யாருக்கெல்லாம் குழி பணியாரம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு டீட்டெயில் சொல்லுங்கள். இருந்ததுன்னா ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ம் ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ள நல்ல மாவு வெந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே போட்டுக்கோ. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நீங்களும் இதே மாதிரி ஆரோக்கியமான ஒன்று செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியத்துடன் வாழுங்க. மீண்டும் ஒரு அனதர் வீடியோ சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிருந்து விடைபெற ரேவதி சரவணன். Thank you.